வணக்கம். ஆஷாட நவராத்திரி தொடங்க போகுது. ஆஷாட நவராத்திரிங்கிறது நம்ம தமிழகத்தில் ரொம்பவே பிரபலமாயிட்டு வரக்கூடிய ஒரு நவராத்திரியாக இருக்குது. அதனால் எல்லாருக்கும் பயன்படக்கூடிய வகையில் Nandhini's வைப்ஸில் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் பயனுள்ளதாக இந்த தகவல்கள் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் Nandhini's வைப்ஸில் இந்த பதிவை கொடுக்குறேன். வாராஹி யார், வாராஹி எப்படிப்பட்ட தெய்வம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம மனசு எப்படிப்பட்ட மனசாக இருக்குது? தினந்தோறும் கவலைகளும் கஷ்டங்களும் மனித வாழ்க்கையில் நம்ம பண்ணிட்டு வந்த கர்ம வினைகள் காரணமாக யாரோ நம்மளை கஷ்டப்படுத்தலை, நம்மளுடைய ஆன்மா பண்ண தவறுகளுக்கு நம்ம கஷ்டப்படுறோம். இதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அப்போ நம்ம பண்ணதுக்கு தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். நமக்கு தோணலாம், இந்த ஜென்மத்தில் நான் யாருக்குமே எந்த பாவமும் பண்ணலையேன். ஏழு ஏழு ஜென்மங்கள் பல பிறவிகள் எடுத்து வந்திருக்கோம். அதில் யாருக்கோ என்னவோ கஷ்டம் கொடுத்து அதனால் வரக்கூடிய சங்கடங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் தழும்புகளாக மாறி நம்மளை மனசை போட்டு அரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய கஷ்டங்களாக இருந்துட்டுருக்கு. இந்த கஷ்டங்கள்ல இருந்தெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய அம்பாளாக இருக்கா வாராகி. ஏன் இந்த கஷ்டங்கள்ல இருந்தெல்லாம் அவளால் நிவர்த்தி செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு அவளுடைய மாகாத்மியம் எப்படிப்பட்டது? லலிதாம்பிகைங்கிற பேரரசி, இந்த உலகத்தையே படைத்து காத்து ரட்சிக்கக்கூடிய அம்பிகை தான் லலிதாம்பிகை. அவளுடைய படைத்தளபதி சேனாதிபதி தான் வாராகி. அவளுடைய பஞ்சபாணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 வகையான மலர் அம்புகளில் இருந்து பிறந்தவள் தான் வாராகி. அப்ப லலிதா பரமேஸ்வரி தான் வாராகியை உருவாக்கி இருக்காங்க. அப்போ வராகியினுடைய தன்மைகள் எப்படி இருக்குன்னா, லலிதாம்பிகை பண்டாசுர வதம் நிகழ்த்தணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சேனாதிபதி தேவைப்படுறாங்க. பல பராக்கிரமங்கள் நிறைந்த ஒரு பெண்ணை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா பெண்ணால தான் அழிவு பண்டாசுரனுக்கு. அதனால பெண்கள் படைத்தளபதியாக வரணும், பெண்கள் மந்திரினியாக இருக்கணும். அவங்களுடைய அரசாட்சியில பெருவாரியான மக்கள் வந்து பெண்களா இருக்கணும். அப்படி ஒரு நிலையில வாராகி அம்பாளை அவங்க உருவாக்குறாங்க. அப்படி உருவான அம்பிகை எப்படி இருக்காங்க? வாராகியினுடைய தோற்றம் எப்படி இருக்கு? பன்றி முகம் இருக்கு, அழகான பெண் வடிவம், நல்ல வடிவமா இடுப்பழகு வடிவமான பெண் அப்படின்னு தமிழ் இலக்கியங்கள்ல எப்படி இடை சிரித்து இருக்கு அப்படின்னு சொல்லி எப்படி ஒரு பெண்ணினுடைய சாமுத்திரிகா லட்சணத்தை கழுத்துக்கு கீழே உள்ள பாகம் பெண் வடிவமா இருக்கிறதுனால சாமுத்திரிகா லட்சணப்படி வாராகி அம்பாள் இருக்காங்க. அவங்களுடைய திருக்கரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா 4 கரங்கள் கொண்ட அம்பிகையாவும் இருக்காங்க.
8 கரங்கள், 16 கரங்கள் அப்படின்னு இருக்கு. 12 கரங்களோட இருக்கக்கூடிய வாராகியும் பார்க்க முடியும், 6 கரங்களோட இருக்கிறவங்களையும் பார்க்க முடியும். இப்படி அந்த சிற்பக்கலை நிபுணர்கள் ஒவ்வொரு விதமா சொல்றாங்க. அந்த சிற்பசாஸ்திர முறைப்படி நிறைய கரங்களோடு இருக்காங்க. அவங்களுடைய நிறம் வெவ்வேறு விதமா இருக்கு. நிறம் வந்து கருப்பு நிறத்துல இருக்காங்க, சாம்பல் நிறத்துல இருக்காங்க, பச்சை நிறத்துல இருக்காங்க, நீல வண்ணத்துல இருக்காங்க, இப்படி பல வகையான நிறங்கள்ல இருக்காங்க. அவங்களுடைய கிரி சக்கரம் அப்படிங்கிற அந்த ரதம் வந்து 7 பன்றிகள் பூட்டிய ரதத்துக்கு தேரோட்டியா இவங்க அந்த ரதத்தை செலுத்திட்டு வர்றாங்க. அப்போ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அம்பிகை வாகனத்தையும் மாத்தி மாத்தி குதிரை வாகனத்துல வர்றாங்க, சிம்ம வாகனத்துல வர்றாங்க, எருமை மாடு வாகனத்துல வர்றாங்க. இப்படி எல்லா விதமான வாகனத்திலையும் அவங்க வரக்கூடிய தேவதையா இருக்காங்க. வெவ்வேறு ஆயுதங்களை தாங்கினபடி விஷ்ணு வராகியா எப்படி சங்கு சக்கரதாரிணியா இருக்காங்க, உலக்கை, ஏற்கலப்பை இதெல்லாம் வச்சுக்கிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் வாள், கத்தி, கேடயம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஆயுதங்களை வச்சுக்கிட்டு வர்றாங்க. இப்படி பலவிதமான ஆயுதங்கள் இருக்கு. கிளி சுமந்து வரக்கூடிய வராகியும் இருக்காங்க, பூக்கள் சுமந்து வரக்கூடிய வராகியும் இருக்காங்க, பாசம் அங்குசம் வச்சுக்கிட்டு வர்றாங்க. இப்படி எல்லா தோற்றங்கள்லையுமே பலவிதமான மாறுபாடுகள் நிறத்தினாலேயோ ஆயுதங்கள்னாலேயோ வாகனங்கள்னாலேயோ நம்ம பார்க்க முடியும். ஆனா வாராகியினுடைய திருவடி எப்பேற்பட்ட எல்லா ஸ்வரூபங்களுக்கும் 8 வாராகின்னு அஷ்டவாராகின்னு நம்ம சொல்றோம். ஆக்சுவலி 64 ஸ்வரூபங்கள் இருக்குன்னுலாம் புராணங்கள்ல சொல்றாங்க. ஆனா 8 ஸ்வரூபங்களை நம்ம முக்கியமா பிரதானப்படுத்தி சொல்றோம். அந்த 8 ஸ்வரூபங்கள்லையும் வெவ்வேறு விதமான வண்ணங்கள்ல இருக்கிறவங்களாவும், வெவ்வேறு விதமான வடிவத்துல இருக்கிறவங்களாவும், வெவ்வேறு வாகனங்கள், வெவ்வேறு ஆயுதங்கள், வெவ்வேறு விதமான கரங்கள் கொண்ட அப்படி இருந்தா கூட அவங்களுடைய திருவடிகள் மட்டும் அப்படியே சேமா தான் இருக்கு எல்லாருக்கும். நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, திருவடிகளை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. காலில் பிடிச்சுக்கோங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு காலை பிடிச்சுக்கிட்டா அவ கொடுக்கக்கூடிய அளப்பரிய பலன் நம்மளால வார்த்தைகளால விவரிக்க முடியாது. கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டா அவ கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பான்ற மாதிரி கொடுக்கக்கூடிய அம்பிகை. வார்த்தை விபரீதமா போயிடும். சில பேரை காயப்படுத்துற மாதிரி வார்த்தைகளை விட்டுருவோம். அந்த வார்த்தையினுடைய விபரீதத்தை போக்கக்கூடியவளா இருக்கா. செயல் மூலமா சில பேரை காயப்படுத்திடுவோம். செயல்கள் வந்து ரொம்ப விபரீதமான விளைவுகளை கொடுக்கக்கூடியதா இருந்துரும்.
அதே மாதிரி நம்ம மனசுல எழக்கூடிய ஆசைகள், தொல்லைகள் நமக்கு வந்து சேர்ற மாதிரி வந்துடும். ஏன்னா இதுதான் ஆசைப்படலாம், விரலுக்கு தகுந்த வீக்கம் அப்படின்னு இல்லாம ஆசைப்பட்டு, தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டு அது தொல்லையில போய் முடியக்கூடியது. இப்படி பலவிதமான விஷயங்கள் நடக்கிறது. இது எல்லாத்தையும் தடுக்கக்கூடியவளா இருக்கா. கனவுகளில் வரக்கூடிய தொல்லைகளை எல்லாம் போக்கக்கூடியவளா இருக்கா. நம்ம ஒரு பொது வெளியில பேசுறதுக்கு பயப்படுவோம். நிறைய பேர் இன்னும் கேமரா முன்னாடி வந்து பிஸ்னஸாக நிறைய பண்ணணும், ப்ராடக்ட் எல்லாம் நிறைய விதவிதமாக வெவ்வேறு விஷயங்கள் அவங்கள்ட்ட திறமைகள் இருக்குது. ஆனால் அதை மார்க்கெட்டிங் பண்ண முடியல, பேச்சு திறமை இல்லாமல் இருக்காங்க. வாராகி அப்படின்னு சொன்னால் அந்த பேச்சில் ஒரு தெளிவும், அந்த பயம், நடுக்கம், இதுக்கு முன்னாடி ஒரு சபையில் போய் எப்படி பேசுறது, கேமரா முன்னாடி எப்படி பேசுறது, அந்த பயம் வந்து போயிடும். அதே மாதிரி பன்றியினுடைய தன்மை பூமிக்கடியில் இருக்கக்கூடிய பொருட்களை தோண்டி எடுக்கும். அப்போ நம்முடைய கர்ம வினைகள்னு எக்கச்சக்கமாக சேர்த்து மூட்டை மூட்டையாக சேர்த்துட்டு வந்திருக்கோம் இல்லையா அந்த பிறவியில், அந்த மூட்டை, அந்த பாவ மூட்டையெல்லாம் போக்கக்கூடியவளா இருக்கா வாராகி. தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அம்பாள். எதுக்குமே பயப்பட வேண்டாம், துணிஞ்சு செயல்படு, எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி துணிஞ்சு செய்ய, நான் இருக்கேன்ல, என்ன நீ நம்பிதானே இறங்குற அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்பாள். எப்படி பன்றி வந்து தன்னுடைய குட்டிகளை அரவணைச்சிட்டு இருக்கோம், அந்த நேரத்துல இந்த குட்டிகளுக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா பன்றி மூர்க்கத்தனமா மாறிடும். அந்த காட்டுப்பன்றியினுடைய இயல்பு, என் குட்டிகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் எந்த அளவுக்கு மூர்க்கமா மாறணுமோ மாறிடுவேன். அந்த மாதிரி சரணடைந்த பக்தர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வருது அப்படின்னு அவங்க வந்து கண்ணீர் விட்டு அழுதுட்டாலோ அல்லது புலம்பிட்டாலோ அல்லது அம்மா தாயே அப்படின்னு சொல்லி சரணாகதி அடைஞ்சிட்டாலோ அவ அப்படியே குழந்தையை அணைச்சிக்கிற மாதிரி அணைச்சு அவங்களுடைய எதிரிகளா இருக்கக்கூடியவங்களை துவம்சம் பண்ணிடுவா. அதுதான் அவளுடைய பராக்கிரமம், மாகாத்மியம். அப்ப இப்படிப்பட்ட அம்பிகை நமக்கு இந்த கலியுக வாழ்க்கையில தேவைப்படக்கூடிய அனைத்தையும் கொடுக்கக்கூடியவளா இருக்கா. அப்படிப்பட்ட அம்பிகையை நம்ம மனதார துதித்து மன வழிபாட்டுல முழுமையா கவனம் செலுத்தி அவளை திருவடியை தினந்தோறும் திருவடி சரணம் அப்படிங்கிறத ஸ்மரிச்சுக்கிட்டே வாராகி வாராகி வாராகி, எனக்கு வேற எந்த ஸ்லோகங்களும் சொல்ல தெரில, வாராகி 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 அப்படின்னே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தாலே சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நான் ஒரு ஆர்டராக எனக்கு எதுவுமே சொல்ல தெரில, என் மனசில் தோணுனதை எந்த விதமான தயாரிப்பும் இல்லாமல் அப்படியே உங்கள் கூட கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இது பலன் தரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆஷாட நவராத்திரியையும் நம்ம அவ்வளவு சிறப்பாக கொண்டாடணும். சிறப்புங்கிறது நம்ம கொடுக்குற பொருள்லையோ நம்ம செய்யக்கூடிய பூஜையில் பெரிய அளவில் பணத்தை பொருளை செலவு பண்ணி பண்ணுற பூஜையில் கிடையாது. நம்மளுடைய பக்தியோட தீவிரத்தை சிறப்புப்படுத்தணும். அதை ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையை சுத்தப்படுத்தி, இன்னும் 4 நாட்கள் நமக்கு டைம் இருக்குது, நல்லா அழகாக சுத்தப்படுத்தி எல்லா விக்கிரகங்களையும் சுத்தப்படுத்தி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வஸ்திரங்கள்லாம் புதுசாக மாற்றி ஒவ்வொரு நாளும் ஒரு அளவுக்கு கிள்ளியாச்சு அந்த பூவை அம்பாளுக்கு பாதத்தில் சேர்க்கிறதோ அல்லது தலையில் சூட்டி அழகு பார்க்குறதோ அப்படி பண்ணி விளக்க காலை மாலை 2 வேளையிலையும் ஏற்றி சின்னதாக நமக்கு என்ன தோணுதோ நம்ம வசதிக்கு உட்பட்ட நைவேத்தியத்தை வச்சு நம்ம பூஜைகளை பண்ணலாம். இந்த நவராத்திரியை கோலாகலமாக கொண்டாடணுன்ற ஆசை நிறைய பேருக்கு இருக்கு. முடிஞ்சவங்க செய்யட்டும், முடியாதவங்க அப்படிங்கிறவங்க மனதளவில் என்னுடைய அம்மாவுக்கு நான் பண்ணக்கூடிய எளிமையான பூஜை, அதுலேயும் அம்மா மகிழ்ச்சி அடைவாள் அப்படின்னு பூரண நம்பிக்கையோட நீங்கள் பண்ணணும். இந்த சுத்த பத்தம், பய பக்தி இரண்டுமே வராகிக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். முக்கியமாக பயமும் பக்தியும். நம்ம பெரியவங்கெல்லாம் பயபக்தின்னு ஒரு வார்த்தையை சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட பயபக்தியோட இந்த வராகி நவராத்திரியை நம்ம கொண்டாடணும். ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது வராகி அம்பாளுக்கே பிரத்யேகமான நவராத்திரிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னும் சொல்லப்போனால் Nandhini's Vibes பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க. நான் ரொம்ப கடைக்கோடியில் இருக்கேன், உங்ககிட்டேருந்து தான் நான் நிறைய தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு கமெண்ட்லேருந்தும் என்னை விட இளமையாக ரொம்ப சின்ன வயசுல இருக்கிறவங்க, எனக்கு 50 வயசாயிட்டு, என்னை இளமைன்னுலாம் நான் சொல்லிக்க கூடாது. ஆனால் சின்ன பசங்க, மதுரையில் சந்திக்கக்கூடிய பசங்களாக இருக்கட்டும், ரொம்ப பதிம வயதில் இருக்கக்கூடிய மகன்கள், 20லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பிள்ளைங்கெல்லாம் எப்படி கொண்டாடுறாங்க அம்பாளுக்கு பண்ணக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள், அந்த சம்பிரதாயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கிற முறைகள் எல்லாம் அவ்வளவு கரைச்சி குடிச்சவங்களா, வித்வான்களா, விதூஷிகளா இருக்காங்க. இப்படி ஆண்களும் சரி பெண்களும் நான் பார்க்குறவங்க எல்லாருமே இவ்வளவு ஞானத்தில் இருக்காங்களேன்னு அவங்க பாதத்தை தொட்டு வணங்கிக்கிறேன். ஏன்னா நான் ரொம்ப கடக்கோடியில் இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச சில ஞானத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இந்த வேளையில் குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்புகிற விஷயங்கள், Nandhini's Vibesல 6ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் இந்த 9 நாட்களும் வராகி யார், அவளுடைய பெருமைகள் என்ன, அவளுடைய மகாத்மியம் எப்படிப்பட்டது, அவள் எப்படிப்பட்ட பலன்களை தரக்கூடியவளாக இருக்கிறாள், அவளை பற்றியான முழு அறிவையும் நம்மளால கொடுக்க முடியுதோ இல்லையோ, ஆனா ஓரளவுக்கு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்குறாங்க Nandhini's Vibes.
ஸோ Nandhini's Vibesல பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களுக்கு இதுவரைக்கும் வராகிங்கிற ஒரு அம்பாளை பற்றியான மேலோட்டமான ஒரு புரிதல் இருந்ததுன்னா எவ்வளவு டெப்தான தகவல்கள் அதை சுவாரஸ்யமாக காட்சிப்படுத்தி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியை எடுக்க போகிறேன். இந்த முயற்சி உங்கள் எல்லாருக்குமே பலன் தரக்கூடிய வகையில் இருக்கும். இனிமே வராகி அப்படிங்கிற அம்பாளை பற்றி யோசிக்கும் போதே உடம்பு சிலிர்க்கக்கூடிய அளவுக்கு அவளுடைய மகாத்மியத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கேன். திருப்பாவை எப்படி காட்சி வடிவத்தில் கொடுத்தனோ அந்த மாதிரி 9 நாட்களும் வாராகி அம்பாளுடைய மகிமைகள் எல்லாவற்றையும் அவள் எப்படிப்பட்டவள் அப்படிங்கிறத என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த கதையை காட்சி வடிவத்தில் உங்ககிட்ட கொண்டு வந்து எளிமைப்படுத்தி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். எளிமைப்படுத்துறதுனால அது மலிவாகிடக்கூடாது, அந்த மாகாத்மியம் பெரிய அளவில் இருக்கணும். ஆனால் காட்சியை பார்த்தோன்னே டக்குன்னு குழந்தைகள் கூட புரிஞ்சுக்கிற அளவில் கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கு அம்பாளுடைய கருணையும் கடாட்சமும் கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்னை மீனாட்சியினுடைய பெரும் ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில் அந்த முயற்சியை எடுக்க போகிறேன். இந்த முயற்சி பலன் அளிக்கணும்னு நீங்கள் எல்லாரும் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு நான் மனசார கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு நாளுமே இரவு நேரத்தில் ஒரு 6:30 மணி போல் நம்ம Aanmeegaalai சேனலில் அன்னைக்கான பூஜையை பார்த்துடலாம். ஏன்னா நான் பிரம்ம முகூர்த்தத்திலேயே வழிபாடு பண்ண போகிறேன். என்னோட டிப்ஸ் உங்களுக்கு உதவுனதுன்னா நீங்களும் அதையே ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நவராத்திரி பூஜைகள்ங்கிறது மாலை வேளையில் பண்ணுறது உத்தமமானது. அதை விட மிக உத்தமமானது பிரம்ம முகூர்த்தம். அதுக்கு நேரம் காலம் அப்படின்னா அந்த 4:30லேருந்து 6க்குள்ள நம்ம வேற எந்த யோசனையும் இல்லாமல் தூங்கி எழுந்து ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அருமையாக உட்காந்துருப்போம். வீட்டில் எந்த தொந்தரவுகளும் இருக்காது, ஃபோன் கால் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, யாரும் நம்ம வீட்டுக்கு வருகை தரக்கூடிய விருந்தினர்கள் இருக்க மாட்டாங்க. இயற்கை சூழல்ல பறவைகளோட ஒலி மட்டும்தான் கேட்கும். அந்த நிசப்த காலத்துல நம்ம பூஜை பண்றது ரொம்பவே பலன் தரக்கூடியதா இருக்கும். நான் அப்படிதான் பண்ணலான் இருக்கேன். என்னுடைய தோழி உமா சொல்லி கொடுத்த ஐடியா படி தான் வசந்த நவராத்திரி பூஜைகள் அப்படி தான் பண்ணேன். அந்த மாதிரி இப்போ ஆஷாட நவராத்திரிக்கும் அதையே தான் நான் தொடர போறேன். அதனால மாலை வேளைக்குள்ள நான் எடிட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றேன். இப்போ பூஜையினுடைய பதிவுகளை Aanmeegaalai சேனல்ல பார்க்க போறீங்க. அது நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய கருவறை பூஜை அறையில என்ன மாதிரி அம்பாள் அலங்காரம், எப்படிப்பட்ட பூக்களை போட்டு அர்ச்சனை பண்ணியிருக்கேன், எந்த வராகிக்கு அஷ்டவராகி பூஜை தான் பண்ண போறேன். அந்த ஒவ்வொரு வராகியினுடைய மகாத்மியம், 8 வராகிகள் இருக்காங்க அப்படின்னா 8 பேரும் அவங்களுடைய தோற்றம் என்ன குறியீடுகளா இருக்கு, அதனுடைய தத்துவம் தாத்பரியம், அதனுடைய விளக்கங்களை எல்லாம் எளிமைப்படுத்தி உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு, சொல்லி கொடுக்கறதுங்கிறத விட அதை வந்து பகிர்ந்துக்கிறேன்னு சொல்றது தான் சரியா இருக்கும். நான் முதல்ல சொன்ன வார்த்தை தவறு. நான் வந்து சொல்லி கொடுக்குற அளவுக்கு ஒரு ஆளே கிடையாது. சத்தியமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இது வந்து ஒரே ஸ்ட்ரெச்சில் பேசிகிட்டு இருக்கும்போது வார்த்தை பிறழ்வு.
ஆனால் உங்களோட எனக்கு தெரிஞ்ச ஒரு கடுகளவு நாலேஜை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நான் பண்ணக்கூடிய பூஜைகள், அன்னைக்கு என்ன மாதிரி விளக்கேற்றிருக்கேன், என்ன மாதிரி அலங்காரங்கள் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத Aanmeegaalai சேனலில் கொடுக்க போகிறேன். காட்சிப்படுத்தி வராகியினுடைய வரலாறு, அவளுடைய தோற்றம், அவளுடைய ஜனனத்துக்கான நோக்கம் என்ன, அவளுடைய அவதார நோக்கம், சிருஷ்டியினுடைய நோக்கம் என்ன, அவள் செய்த லீலைகள் என்ன, அவளுடைய பராக்கிரமங்கள் எப்படிப்பட்டது, அவள் எதையெல்லாம் கொடுக்க வருகிறாள், எதையெல்லாம் எடுக்க வருகிறாள் அப்படிங்கிறதெல்லாம் நான் Nandhini's Vibesல காட்சிப்படுத்தி காட்ட போகிறேன். அதை ஒரு 7:30 மணி 8 மணி வாக்கில் நம்ம தினந்தோறும் பார்க்க போகிறோம். அதனால் இரண்டு சேனல்லையுமே உங்களுக்கு பெரிய ட்ரீட் காத்துட்ருக்கு. சரி, இப்போ வராகி நவராத்திரிங்கிற ஆஷாட நவராத்திரி நமக்கு 6ஆம் தேதியிலிருந்து தொடங்கி 15ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. இதை எப்படி பண்ணலான்னா, முதல்ல உங்களுடைய குல தெய்வத்தை மானசீகமாக வணங்கிக்கோங்க. இல்லை பூஜை பண்ணி வணங்கணுன்னா வணங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன சுத்தபத்த வேலைகளை எல்லாம் முடிச்சிருங்க. அப்புறம் தினந்தோறும் அம்பாளுக்கு நேவேத்தியம் காலை மாலை வைக்கணும். இதெல்லாம் எளிமையான விஷயங்கள். வராகியுடைய துதி பாடல்களோ, வராகி அம்மனுடைய 108 போற்றியோ, வராகி அம்மனுக்குரிய ஸ்லோகங்களோ, காயத்ரி ஜபம் போல இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் எது உங்கள் கையில் இருக்கோ, நிறைய நெட்டில் அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள்லாம் யூடியூப் பார்க்குற அளவுக்கு ப்ரௌசிங் எல்லாம் தெரியுது. வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட கேட்டு கூட வராகியினுடைய விஷயங்களை எல்லாம் இந்த 4 நாளில் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு அந்த ஸ்லோகங்களை காலை மாலை 2 வேளையும் சொல்லுங்க. முக்கியமாக பிள்ளையார் வழிபாட்டை செஞ்சு தொடங்குங்க. இதை வந்து டெய்லி பண்ணுங்க. காலையில் என்னால் பண்ண முடியல, மாலை நேரத்தில் பண்ணுறேன் அப்படின்னாலும் பண்ணுங்க. இல்லை எனக்கு காலை தான் வசதிப்பட்டு வருதுன்னாலும் பண்ணுங்க. என்ன மாதிரி பூக்களை போட்டு அர்ச்சனை பண்ணணும்? 108 போற்றி அப்படின்னா குங்கும அர்ச்சனை சிறப்பானது. இல்லை எனக்கு விதவிதமான மலர்கள் கிடைக்குது, என் வீட்டிலேயே தோட்டங்கள் இருக்குது, டெய்லி என் வீட்டிலேயே அரளி பூக்குது, என் வீட்டிலேயே நிறைய பூக்கள் இருக்குது, டெய்லி பூக்காரம்மா வீடு தேடி கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க அப்படின்ற வசதி வாய்ப்புகள் இருக்கிறவங்க பூக்களை விதம் விதமாக அவளுடைய பாதத்தில் கொண்டு போய் சேர்க்கலாம். இப்படி பண்ணலாம். வராகிக்கு இஷ்டமான நைவேத்தியங்கள் அப்படின்னா பூமிக்கடியில் கிடைக்கக்கூடியது புளியோதரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முதல் நாள் ரொம்ப ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க கேசரி பண்ணுறதோ சக்கரை பொங்கல் பண்ணுறதோ பண்ணுங்க. மற்றபடி புளி சாதம் பண்ணலாம். அன்ன நைவேத்தியங்கள் நமக்கு பிடிச்ச மாதிரி எப்படிலாம் நம்ம அம்பாளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படிலாம் கொடுக்கலாம். கிழங்கு வகைகளை நைவேத்தியமாக வைக்கிறது மிக சிறப்பானது. சர்க்கரை வள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, ஆரவள்ளி கிழங்குன்னு நிறைய கிழங்கு வகைகள் இருக்கு இல்லையா? அந்த கிழங்குகளில் ஏதாவது பதார்த்தங்கள் உங்களுக்கு கிழங்குலேயே நிறைய பாயசங்கள்லாம் யூடியூப்ல நிறைய பேர் சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி செஞ்சாலும் சரி, இல்லை அதை அப்படியே வேக வச்சு நான் அந்த தோல் நீக்கிட்டு அப்படியே வைக்கிறேன்னாலும் சரி, இல்லை நான் தோலோடையே வச்சாலும் அம்பாள் ஏற்றுப்பான்னு சொல்லி வச்சாலும் சரி, இல்லை இதெல்லாம் என்னால் முடியல, கிழங்குகளை தேடி என்னால் வயசானவங்க போய் வெளியில் போய் வாங்கிட்டு வர முடியல அப்படிங்கிறவங்க கல்கண்டு நைவேத்தியம், பேரிச்சம்பழ நைவேத்தியம், பால் நைவேத்தியம்னு நீங்கள் என்ன கொடுக்க விரும்புகிறீங்களோ அதை மனதார ஏற்றுக்கிறதுக்கு அம்பாள் தயாராக இருக்கா அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுப்போம். இந்த பதிவு உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயன்பாடுடையதாக இருந்ததுனாலோ அல்லது முழுமையாக கேட்டிருந்து வாராகியினுடைய மகாத்மியத்தை கொஞ்சம் அளவுக்கு கேட்டிருந்தீங்கனாலோ அந்த பலன்கள் முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னை மீனாட்சியையும் அன்னை வாராகியையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.